இந்த நாடே தன்னை சேர்ந்தது, எந்த இளநெஞ்சே உன்னை சேர்ந்ததா? செம்பருத்தி செம்பருத்தி பூவ போல பெண்ணு.
மகனா
எனக்கு இப்படி ஆடி பாடி கொண்டிருந்தா நேர போக தெரியாது.
நேர போவது தெரியாது.
வாங்க சீக்கிரம்.
திருமணம் நடந்து முடிந்து சென்றது இதுவரை என்னை காணவில்லை அத்தான். இந்த பாவி நான் எப்படி அத்தான் நீங்கள் இல்லாமல் நான் வாழ்வேன்? காலம் என்ன நதியினிலே காதல் என்னை படக விட்டே மலை வரும் ஓட்டி வந்தேன் மதிக்கடைக்குள் பூட்டி
காலமின் நதியினிலே காதல் என்னும் படகை விட்டே மலை வரை ஓட்டி வந்தேன், மறுகரைக்கு பூட்டி வந்தேனா.
காலம் என்ன நதியினிலே காதல் என்னை படக விட்டே மலை வரும் ஓட்டி வந்தேன்.
மறுகரைக்கு பூட்டி வந்தேனா.
என்ன இது? ஏதோ ஒரு பெண் இந்த கானகத்திலே அழுது கொண்டு போகிறார். ஒன்றுமே புரியவில்லை. அம்மா போவாது.
படுமென்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை.
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை.
கொலை என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை. நடுமென்று தெரிந்த போது அழகும் நடத்தை, நடுமென்று தெரிந்த போது
காலமென்னு நதியினிலே
என்ன இது? நம் நாட்டு இளவரசி அம்மா தெரிகின்றது. அம்மா போகாதீங்க.
இதயம் என்னும் கூட்டினிலே இருவருக்கும் இடம் ஒன்று.
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கோ இடமுண்டு. மதியம் என்று தேடி பார்த்து நாடகம் நடத்த யார்? மதியம் என்று தேடி பார்த்து நாடகம் நடத்த யாரு?
காலம் என்ன நதியினிலே காதலனும் படகவிட்டேனோ, மனைவரை ஓட்டி வந்தேன் மறுகரைக்கு கூட்டி வந்தேனா. ஆஹோ.
அப்பா இறைவா, எப்பாவிக்கு நேர்ந்த கொடுமையை பார்த்தீர்களா? என்னுடைய கணவர் வருவார் வருவார் என்று நான் வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறேனே, அவர் எப்போதுதான் வருவாரோ இல்ல வரமாட்டாரோ? அவர் எங்க இருக்கின்றாரோ, என்ன செய்கின்றாரோ, அவர் எங்க இருக்கின்றார் என்று எனக்கு தான் தெரியவில்லை. சரி அம்மா, வேற யாருக்கு தான் தெரியுமா? தெரியவில்லை.
அம்மா, ஏனம்மா அழுது கொண்டு இருக்கிறாய்?
என்னடா அன்பே, என்னுடைய கணவர் திருமணம் நடந்து விடுது என்று சென்றவர் இதுவரையா அந்த மரத்துல காணவில்லை.
அம்மா, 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 உன்னுடைய கணவர் எங்கிருக்கிறார் என்று எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா என்னுடைய கணவர் எங்க இருக்கிறார்?
ஆமா
உனக்கு தெரியுமா?
ஆமா
அவர் எங்கடா இருக்கிறார்?
அம்மா, என்னை நம்பு, உனக்கு வராத வம்பு. அம்மா, உன்னுடைய கணவர் இந்த நாட்டு தாசி மோகனா வீட்டில் இருக்கிறார்.
அட பாவி, என்ன வார்த்தை பேசுகின்றார்? அம்மி மிதிர்த்தி அருந்ததி பார்த்து அக்னி சாட்சியாக வைத்து மனம் மாங்கலியத்தை கட்டி என்னுடைய கணவர் தாசி வீட்டில் இருக்கின்றாரா? நீ சொல்லும் வார்த்தை எனக்கு நம்பிக்கை கிடையாதுடா.
அம்மா, மறுபடியும் சொல்றேன், என்னை நம்பு, உனக்கு வராத வம்பு. என்னோட பின் தொடர்ந்தே வா, உன்னுடைய கணவரை நான்
புறப்படு.
சர்க்கரை பந்தலா தேன்மழை சிந்தவா, எங்கே சாரச நாடகம் எங்கே, மங்கள வாத்தியம் பொங்கிய மேளங்கள் மேகம வாசிக்கும் பாடே, மாளிகை வாசினி ஆடியதோர் ஆனதி வரனாலும் என் மனம் எங்கே, இன்பமே உந்தே பெண்மையோ.
அம்மா மோ எம்மா வெந்துட்டோமா வெந்துட்டோம்
ஏண்டா அன்பி வந்துட்டுமாடா? அட பாவி, வந்துட்டோன்னு சொல்லுடா.
வெந்துட்டோமா. எம்மா நீ வெளிக்கிரு,
என்னடா? டேய் விலகிரு, வெளிவேறு.
வெளியே இரு. ஏன்னா மணி 5 ஆகி போச்சு.
அஞ்சிடுச்சு,
இணையத்துக்கு அவங்க துணி எடுக்கிறாங்களா துணி இல்லாமக்கிறாங்களான்னு தெரியாது.
தெரியல நம்மளுக்கு.
நீ வேற அதை பார்த்துட்டேன்னா ஒன்றும் அடக்க முடியாது. போ, கோவம் வரும், சண்டை வரும்.
ஐயோ
அதனால நீ வெளியே இருமா, நான் உள்ள போய் வரேன்.
சரிடா, உள்ள போய் பாருடா. நான் அழ மாட்டேன்டா, நான் அழ மாட்டேன்டா.
நீ ஏம்மா இரு, ஏம்மா இரு.
அட பாவி, ஏமா ஐயரான்னு கேளுடா, ஏமா ஐயரான்னு கேளுடா.
ஏம்மா நீ வெளியே இரு, நான் உள்ள போய் வரேம்மா.
சரிடா.
ஐயா
மோகனா கத்தாத கத்தாத கத்தாத. ஆயிடுச்சு ஆயிடுச்சு. மல்லா மல்லா மல்லா. ஆயிப்போச்சு ஆயிப்போச்சு.
எம்மா
என்னடா ஐயோ குய்யோன்னு கத்துறாங்க?
எம்மா அவங்க ஐயோ குய்யன்னு கத்துறாங்களாம்மா.
ஆமாண்டா.
ஒருவேளை இப்படி இருக்குமோ, அவங்க கரண்ட்ல கை வச்சாங்களா நான் தெரியலம்மா.
இப்படி ஐயோ அட பாவி, உள்ள இருப்பது என்னுடைய கணவர் சொல்றேன், கரண்ட்ல கிரண்ட்ல கை வச்சிருப்பாங்கன்ற, ஏதாவது ஆயிடு போகுதுடா.
என்னம்மா ஏம்மா நம்மளுக்கு இல்லாதவன் எந்த அண்ணாக்குது இல்லையா அண்ணாக்குது போய் சேர்த்த விட அம்மா.
அட பாவி, ஆயிரம் தான் இருந்தாலும் தொட்டு தாலி கட்டிய கணவன் இருக்கணும்டா.
என்ன இந்த கவுரு
இந்த தாலிக்கு மரியாதை கொடுக்கணும்.
இந்த கவுரு வேற யாருன்னா கட்ட சொல்றேம்மா விடுமா.
அட பாவி, அது ஒரு முறை தான் கட்டுவாங்க, ஒருவருடைய கையால் இருந்துதான் கட்டணும். நீ நினைக்கிற மாதிரி கட்டிக்கிறது கிடையாது.
ஏம்மா 6 மாசமா நம்மளாண்ட இருந்தா இல்லாதவன் எந்த அண்ணாக்குது இல்லை அண்ணாக்குது போய் சேர்த்த விடாமா.
அப்படியெல்லாம் விட முடியாது.
அது மட்டும் இல்லம்மா, அவனும் கரண்ட்ல கை வச்சுக்கிறான். இந்த மாதிரி நான் ஒண்ணு சொல்றேன் பார், வண்டியில ஆக்சிடென்ட் ஆகி சாவறான் பார், அவனை கூட காப்பாத்திடலாம்.
ஏ காப்பாத்து,
மருந்து குச்சி சாவறான் பார், அவனை கூட காப்பாத்திடலாம்.
ஏ காப்பாத்தலாம்,
தூக்கு மாட்டுன்னு சாவறான் பார், அவனை கூட காப்பாத்திடலாம்.
ஏ காப்பாத்தலாம்,
கிணத்துல வீந்து சாவறான் பார், அவனை கூட காப்பாத்திடலாம்.
ஏ காப்பாத்தலாம்.
ஆனா இந்த கரண்ட்ல மாட்டி சாவறவனை மட்டும் காப்பாத்தவே கூடாதேம்மா.
அது மட்டும் ஏன்டா?
அவனை காப்பாத்து போனோம்னா அவனுக்கு முன்னாடி நம்ம போய் சேர்ந்துருவோம். ஏம்மா
அட பாவி,
ஏம்மா
ஐயோ நீ அயர்ந்து நினைச்சா தாண்டா எனக்கு வேதனையா இருக்குது. நீ அயாதடா அம்மா,
நான் எப்படின்னா இருமா காப்பாத்திரியம்மா.
போய் பாருடா.
மோகனா மோகனா, அடிக்க மாட்டேன். வலிக்காது வலிக்காது வலிக்காது. ஆயிப்போச்சு. வலிக்காது வலிக்காது. ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆயிடுச்சு. முடிஞ்சு போச்சு.
உன் வாய் ரொம்ப நல்லா போகுது அம்மா. அதான் உனக்கு ரொம்ப போகுது.
டேய்
வீட்டுல மாமியார் இருக்குதா? இரு.
அதெல்லாம் அப்பயே காலி, அப்பயே காலி.
ஆ, நீ வந்து மூணா நாத்தே ஓய்ச்சிருப்ப. சும்மா வந்து ராவல் ஆட்டாட்டு போற எங்களையே இப்படி பண்றேன்னா மாமியாரை விட்டா வச்சிருப்ப நீ.
டேய் கடிக்காத கடிக்காத.
ஏம்மா அவன் கடிக்காத கடிக்காதன்றாங்களம்மா. ஒருவேளை இப்படி இருக்குமோ?
எப்படி?
இந்த ஊர்ல அம்மனுக்கு கூ ஊத்தி ஜாத்திரை பண்ணி கும்பம் கொட்டின மாதிரியா, அந்த கும்பத்துல இருந்து ஆட்டுக்காருக்கு அணை கூட நிறைய கோயக்காட்டையை பொறிக்கத்து வந்து குத்தா மாதிரியா.
ஏ
ஏங்க இந்த கோயக்காட்டையை கண்டத்துல கடிக்காதீங்க, நல்லா
டேய்
முனைய பார்த்து கடி.
ஏ
ஏதோ பல்லுக்கிறவன் பட்டாணி தோன்றான், பல்லு இல்லாத எங்க பெரியப்பன் கோயப்பினை உக்காந்துங்கிற அம்மா.
பில்ல
நீவே விடாதம்மா.
டேய் போய் தட்டுடா.
பில்ல
ஐயா உங்களை பார்க்க மணி வந்து
கலைச்செல்வி, இங்க எதற்காக வந்தா?
அத்தா அத்தா போன் நிறுத்துங்களா சார், போன் நிறுத்துங்கள்.
ஏன் எதற்காக வந்தா? ஏன் இங்க எதற்கு வந்தாய்? முதல்ல வந்தவைய பார்த்து போய்விடு.
தொட்டுத்தாள் கட்டிய மனைவி நான் இருக்கும் பொழுது எவ்வளவு நட்டக்கால ஏற்றிருக்கிறா, அவளோட உல்லாசமாக இருக்குது. அவ யாரு, எந்த ஊரு, அவளோட உங்களுக்கு என்ன வேலை இருக்குது?
இவ யாரா? கலைச்செல்வி
எனக்கு யாரு கவே என்னை பார்த்து யாரு
இவ சொல்ற யாரு தெரியுமா? யார்
அத்தா யாரு? யார் அத்தா?
சொல்ற அளவு ஏன்டி
யாரு யாரு
சொல்ற வழி விடுங்களா? சொல்ற வழி விடு, அடிக்காத.
அத்தா யார் அத்தா?
ஐயோ கொண்டுட்டாங்களா?
யார்
யாரு கவே? யார் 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 யார்
யார் அத்தா?
யார்
நான் இருக்கும் பொழுது ஐயோ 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 அத்தா யார் அத்தா?
யாரா சொல்றாங்க? ஒண்ணு வாங்கிட்டேன்.
ஏந்திரா ஏந்திரா, நான் நெடுக்கடிப்பேன் நெடுக்கடிப்பேன். ஏந்திரு ஏந்திரா ஏந்திரா.
ஏந்திரா பாவி.
நான் என்ன சொன்னேன்?
உடனே கொடுத்தாங்க.
நான் என்ன சொன்னேன்? வானாடா உனக்கு ரெண்டு வானாடான்னு சொன்னேன்.
ஆமா,
ஏற்கனவே சுகர் பிபிக்கு இது வானாடா வானாடான்னு சொன்னேன். நான் பேசி நீ கேட்டியா? நீ
ஐயோ.
ஐயோ, வலிக்காதடா டேய். போன வேஸ்ட் எல்லாத்தையும் பண்ணிட்டேன் சாமி. எத்தனை நாள் கோவம்டா உனக்கு டேய். ஆ, டேய்.
உனக்கு நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
வானாடா ரெண்டு வானாடான்னு சொன்னேன்.
சொன்ன கேட்கலையே.
உன் உடம்பு தாங்காதடா, ஆப்ரேஷன் பண்ண உடம்பு வானாடான்னு சொன்னேன்.
அதுக்காக தான் அடிக்கிறியா?
என் பேசி நீ கேட்டியா?
டேய், டேய்.
கேட்டியா?
ஐயோ, ஐயோ, கேட்கலையே.
ஏய் ஏண்டியா? ஏய் கேண்டியா?
ஏய்,
ஏய் டீ வந்துச்சா?
என்னடா? டேய், டீ வந்துக்குது.
ஓ ஆ
டீயோட சேர்த்து ரெண்டு பண்ணு வந்துக்குதுடா.
பிஸ்கட்டு பிஸ்கட்டா?
பிஸ்கெட் எல்லாம் வாத்தியாருக்கு பிடிக்காது.
ஆ
டேய், சூடா இருக்கிறதுக்குள்ள சீக்கிரமா வாத்தியார் வந்து சாப்பிட்டு சொல்லுடா.
பண்ணு தான் வந்துக்குதா?
பண்ணுதான் வந்திருக்கு.
கூட்டாங்க. சைலண்ட். வா வாதியாரா, டீ வந்துக்குது, எழுந்துருப்பா. வாதியாரே வாதியாரே. ஐயையோ! ஓயப்பா! ஐயா! உன்னை நானே அடிச்சு வாயில போட்டுக்கினேன் எப்பா. ஓயா ராஜா, ஓயா சீமா, ஓயா துரையே, ஓயப்பா, ஓயா ராஜா, ஓயா சீமா, ஓயா துரையே, ஓயப்பா, ஓயா ராஜா, ஓயப்பா, ஓயா துரையே, ஓயப்போ, ஓயா ராஜா, ஓயா சீமா, ஓயப்பா, ஓயப்பா. இதுக்கு இப்ப குடியும் போடக்கூடாதுன்னா. ஓயப்பா, ஓயப்பா, ஓயா ராஜா, ஓயா சீமா, உன்னை எப்படிடா
கூப்பிட்டா? எப்ப உன்னை கூட்டவன் பொட்டிக்காரனை கூப்பிட கூடாதா? பொட்டிக்காரனை கூட்டவன் மிருதக்கார கூப்பிட கூடாதா? ஓ எப்ப உன்னை மட்டும் எப்படா எம்மன் கூப்பிட்டா? ஓயா ராஜா, ஓயா சீமா, ஓயா தரையே. எப்போ நீ எந்த ஒரு நாடகம் நல்ல சீக்கிரம் வந்துடுடா. எப்பா நாடு கூட்டம் எக்குதுன்னு கேட்க மாட்டான். அவன் யார் வீட்டுல கோழிக்கறி போடுறான் கேட்பேன். எப்போ இப்ப கூட கேவுரு வாரி கோதுற மாதிரி கோதுலடா பாவி. நீ சாவத்துக்கு தான் வாரி வாரி துண்ணியா? ஓ எப்போ, ஓயா ராஜா, ஓயா சீமா, ஓயப்பா. எப்போ அது மட்டுமா, நீ நாடகம் முடிச்சிட்டு பஸ்ல போனா சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டேடா யார் ராஜா. தூக்க கண்ணுல கம்பி பிடிக்காம பொம்பளை மேல போய் நீ செருப்படி வாங்குவியாடா? எப்போ இனிமே அந்த அடியெல்லாம் யாரா வாங்குவா யார் ராஜா? ஓயா துரையே! எப்போ அது மட்டுமா, நீ பாண்டிச்சேரி நாடகம் நான் லீவ் போடாத வந்துடுடா. எப்பா நாடகம் ஆடி முடிச்சதோ உன் பயிலுக்கிற துணியெல்லாம் எடுத்து என் பையில வச்சிருவேன். என் சீமா பாண்டிச்சேரியில விலை கம்மின்னு ஒரு பீரு பாட்டிலும் பிரியாணி பாட்டிலும் வாங்கி அடிக்கணும் வந்துடுடா. எப்ப கண்ணாடி பாட்டில் வாங்கினா கலகலான்னு சவுண்ட் வரும். ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலா வாங்கி வந்துடா. எப்போ நீ தை மாசம் கூட கட்ட பை நிறைய வாங்கிட்டு வந்து போலீஸ் கையில் மாட்டினா 5000 அபராதம் கட்டினீங்க. நீ சாவத்துக்கு தான் 5000 அபராதம் கட்டினியா? ஓயா ராஜா, ஓயப்பா, ஓயப்பா, ஓயப்பா. எப்படியா பையன் நீ செத்துட்டு இருக்கிற கை கால் ஆட்டாதரா. ஓயா ராஜா, உனக்கு கம்பெனில வாத்தியார் பட்டத்தை கொடுத்தாலும் கொடுத்தாங்க. எப்பா நீ ஓம் போடுறா ஒன்பது போடுவியாடா யார் ராஜா? இனிமே அந்த ஒன்பதுங்களை யாரா போடுவா? எப்போ நம்பர் 1 கோயின்னு சொல்லிட்டு வீங்ஸ் கோயெல்லாம் குத்த அமிச்சாடா எங்களுக்கு. எப்பா ஓயா ராஜா, ஓயா சிவா, ஓயா துரையே. எப்போ நீ செத்தது தான் செத்த, வந்த உடனே செத்திருந்தேன்னா ஆட்டாடாதே துட்டு வாங்கி ஊட்ட போய் சேர்ந்துக்கிறமாடா. ஓயப்பா எதுக்கு என்னைக்கு இந்த ஊரு நாடகம் இதுக்கு தான் கேட்டியா? ஓயப்பா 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 ஓயப்பா.
ஓய் எப்போ ஓயா ராஜா, ஓயா சீமா, ஓயா எப்போ நான் வந்த புதுசுல ஓயா சீமா, நான் வந்த புதுசுல நான் வாசலாண்ட பேணு புட்டேன். போய் எப்போ நான் வந்த புதுசுல நான் வாசலாண்ட பேணு புட்டேன். அத துவரம் பருப்புன்னு தொட்டு தொட்டு நக்கனடா பட்ட பையா. நோயப்பா நோயா சீமா நோயா தரிய. எப்போ நீ செத்துட்ட இனிமே எழுந்து வரவே மாட்டியாடா எப்பா. ஓயா ராஜா, நீ சாவறதுக்கு தான்
டேய் ஏண்டா
சும்மா போனோம் பேசுதுடா எப்பா. ஏன்னா ஏவலுக்கு விட்டாங்களா?
பேசுடா. எங்க வர? வாடா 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 வாடா.
ஏய்,
இவா செத்துட்டுனா முடி பண்ணிட்டியா? சாவச்சா உனக்கு சந்தோஷமா?
ஆனா உண்மையிலே செத்த மாதிரி தான் எப்பா இருந்தேன்.
ஆ ஏ சத்தமா தானா? காரி மட்டும் இருப்பாடா. டேய் கொஞ்ச நேரம்.
எப்பா உனக்காக சிறுத்தை சிவா கையில 108க்கு போன் பண்ண சொல்லி எப்பா.
டேய் 108 சொல்லிட்டியா? டேய் பண்றடா எல்லாருக்கும் 108. ஆ வாங்கடா.
நைனா
நீ வாங்கி கூட விடாதடா, ஒருத்தர் விடாத. டேய் ஏண்டா டேய் அடா பாவி, செத்துட்டு பின்னாடியே காரியம் பண்றேன், கரமாந்திரம் பண்றேன் சொல்லி சொல்லி அது ஏண்டா நம்ம போய் பாண்டிச்சேரியில சரக்கு வாங்குறதுன்னு கேட்டாங்களா?
சைலண்ட். எப்பா எத்தனை ஊர்ல நீ போய் திரும்பி உதவாங்கணும் எப்பா.
டேய் அது கேட்டாங்களா அவங்க? ஏண்டா பஸ்ல டேய் ஏண்டா பஸ்ல கம்பி பிடிச்சி நான் அப்படியே இந்த மாதிரி கூட சொல்ல சொல்லிட்டவனா?
வா.
ஏண்டா டேய்
ஓடு ஓடு
டேய் ஏண்டா சாமி
ஓடு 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 போ.
பஸ் என்ன செய்ய? நான் தான் பஸ்ஸுக்கு 5000 அபராதம் கொடுத்தேன். ஏண்டா கம்பி பிடிச்ச 5000 அபராதம் கொடுத்தா நீ பஸ் என்னடா பண்ணுவ? ஏண்டா ஐயா, நம்ம பொண்டாட்டி கூட போகலாம், பார்க்கலாம். ஓடியா ஓடியா ஓடியா.
எனக்கு யாரவே
யார் அத்தன் அவர்?
இது யாரா?
ஆமா.
என்னுடைய அழகு தேவதை, காதல் மோகனார். காலம் பூராவும் இவளுடைய காதலியே கதிதான்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, தீர்க்காசம் இருக்கு.
அத்தா, தொட்டு தாலி கட்டிய மனைவி நான் இருக்கும் பொழுது இந்நாட்டு இளவரசர் நீங்க போய் போய் இவ கால வீரர்களே, எப்படி அத்தா?
அடி போடி வச்சாரி நாய்.
எனக்கு அக்கா, அக்கா வலிக்காதுங்க.
அக்காவே வலிக்குமா?
அக்காக்கு வலிக்கு இல்ல, அக்காக்கு தக்க மரியாதை நான்.